திரையுலக பொறுத்த வரைக்கும் தன்னோட நடிக்கும் சக நடிகைகளை காதலிச்சு திருமணம் பண்றது ஒன்றும் புதுசு இல்ல. அந்த மாதிரி தான் இயக்குனர் parthiban தன்னோட நடிச்ச நடிகை seetha அவர்களை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இப்போ ரீசெண்டா parthiban அவர்கள் ஒரு பேட்டியில தன்னோட குடும்ப வாழ்க்கையை பத்தி ஓபனா பேசியிருக்காரு. புதிய பாதை திரைப்படத்துல நடிச்ச seetha அவர்கள் parthiban அவர்களை திருமணம் செஞ்சுக்கிட்ட பிறகு எந்த ஒரு திரைப்படத்திலையும் நடிக்கல. அதுக்கப்புறம் இவங்களுக்கு 2 குழந்தைகள் பிறந்த பிறகே இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்னால பிரிஞ்சுட்டாங்க. திருமணத்துக்கு முன்னாடி நம்ம கல்யாணம்லாம் பண்ணிக்க கூடாது, நாம ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஆகணும்னு நினைச்சதாகவும் seetha அவர்களை பார்த்த பிறகுதான் தன்னோட காதலை முழுமையா உணர்ந்ததாகவும் parthiban அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போல்லாம் divorce ஈஸியா வாங்கிடுறாங்க. ஆனா நான் என்னோட மனைவியை divorce பண்ணணும்னு நினைக்கும் பொழுது இதை பண்ண வேண்டாம், எவ்வளவு நாள் ஆனாலும் பரவாயில்ல, இதை அப்படியே சமாளிச்சு இந்த குடும்பத்தை ஓட்டிட்டு போயிடலான்னு நான் நினைச்சேன். ஆனா ரெண்டு மனசும் ஒத்து வரலைங்கிற போது பிரிஞ்சுறது தான் நல்லதுன்னு நான் அதுக்கப்புறமா தான் புரிஞ்சுக்கிட்டேன்னு தன்னோட கருத்தை parthiban அவர்கள் பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான அதிகமான வீடியோக்கள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.